ஒரு வீட்டுக்கு போறோம் வைங்க, கதவை திறந்து உள்ள போனா வீட்டுல ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வைங்க, ரெண்டு இளைஞர்கள் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் போன் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க பார்க்கலாம். அடுத்து இன்னொரு ஆள் வயசுல மூத்த ஆள் இருக்காரு, அவரும் போன் வச்சுக்கிட்டே இருப்பாரு. இதுல என்ன கொடுமைன்னு கேட்டா வீட்டுல 5 பேர் இருந்தா 5 பேரும் போட்டு உருட்டுறது போனை கிடந்து. அப்புறம் வீட்டுக்கு விருந்துக்கு போனவர் பார்த்தாரு, என்னடா இது வீட்டுல இருக்கக்கூடிய 5 பேரும் போனை போட்டு உருட்டிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டாங்க. அப்ப எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னா, அப்படி நிலைமை மாறுதுங்க. ஒரு ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன்ல போங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல போய் பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் பாத்தீங்கன்னா இப்படிதான் மொபைலை வச்சுட்டு உருட்டிட்டே இருப்பாங்க. எவன் செத்தாலும் சரி இருந்தாலும் சரி, யாரும் மனிதர்கள்ட்ட பேச தயாரா இல்ல, மனிதர்கள்ட்ட அன்பு காட்ட தயாரா இல்ல. குர்ஆன் எப்படி சொல்லுது பாருங்க, அல்லாஹ்வுடைய அந்த அந்த வார்த்தை எவ்வளவு அற்புதமான ஒரு செய்தியா இருக்கு நீங்க பாருங்க. அல்லாஹ் எந்த அளவுக்கு ஒரு அழகிய வழிகாட்டுதலை இந்த உலகத்திற்கு சொல்லியிருக்கான்னு பாருங்க. மனிதர்களை விட்டு ஏன் முகத்தை நீ திருப்புகிறாய்? அவர்களோடு பழ வேண்டாமா, சிரிக்க வேண்டாமா, பார்க்க வேண்டாமா? அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் இப்படியாக வீழக்கூடிய ஒரு சமுதாயமாக இருக்கிறார்கள்.